ஆயா, என்ன தெரியல? நான் தான் ஆயா, வேலாயுதான்.
வேலாயுதமா? எங்க எப்படி?
இந்த தண்ணி வண்டியில தான் வேலை செய்யறேன்.
ஏன் பியூன் வேலை என்னாச்சு?
அது இருக்கட்டும், இந்த சீதா உன் வீட்லயே இருக்கு.
அதை ஏன்பா கேக்குற? ராணி மாதிரி வசதியா இருந்த பொண்ணு இந்த சேரியில வந்து கஷ்டப்படுறேங்கிறா. ஏமான்னு கேட்டா எனக்கு வீட்டுல நிம்மதி இல்ல, அதனால இங்க வந்து கதை எழுதுறேன் அதை எழுதுறேங்கிறா. அவன் மனசுக்குள்ள எதையோ மறைச்சு வச்சிருக்கான்னு மட்டும் புரியுது. அது என்னன்னு தான் எனக்கு தெரியல.
எனக்கு தெரியும் ஆயா. கல்யாண பொண்ணு யாருன்னு தெரியுதா?
தெரியும். அனாதை இல்ல அன்னபூர்ணன்னா தெரியாத மந்திரி கூட இருக்க மாட்டான். அப்படி செல்வாக்கோட இருந்த என்ன கம்பி என்ன வச்சாலே அந்த சீதா தான் எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? ஓஹோன்னு இருந்த உன்னை இப்படி ஒரே இடத்துல உட்கார வச்சுட்டு அவன் மட்டும் சந்தோஷமா வாழ போறான்.
வாழவா போறா? நாளை காலையில அவளுக்கு நடக்க போறது சுப முகூர்த்தம் இல்ல, சாந்தி முகூர்த்தம்.
புரியலையே.
உனக்கு சொன்னா புரியாது, சொல்றது செய்.
எந்திரி அண்ணாத்த, அட எந்திரி அண்ணாத்த.
உடனே எந்திரிக்கிறதுக்கு நீ என்ன பொட்டச்சியா? விஷயத்த சொல்றா.
அண்ணே, நான் சொல்ற காரியத்தை நீ செஞ்சு முடிச்சுட்டேன்னு வச்சுக்க, உனக்கு 500 ரூபாய் கிடைக்கும்.
டேய், துட்டை கொடுத்துட்டு காரியத்தை சொல்றா மொட்டை.
இந்த அண்ணே ரெண்டையும் ஒன்னாவே கொடுக்கறேன்.
கொடு. என்னடா நீ ஆரம்பத்துல தரையாவே பேசிட்டு இருக்க? தண்ணி அடிச்சிருக்கியா? வண்டியை தூக்கு.
இன்னும் இந்த கணம் கிடக்குறேன்.
அட, இது ஓகே துட்டு. இது என்ன சிட்டு?
விடிஞ்சா இந்த பொண்ணுக்கு கல்யாணம்.
அந்த கல்யாணத்தை கெடுக்கணுமா?
இந்த பொண்ணையே கெடுக்கணும்.
1.5 லிட்டர் சாராயத்தை ஒண்டியாச்ச மாதிரி குப்புன்னு சமைக்க கேறிச்சே நமக்கு. அவன் கையில துட்டை கொடுத்து கையை விட்டு காலை விட்டுனா சொல்லுவானுங்க. நீதான் எனக்கு உருப்படியான வேலை கொடுத்துருக்க. கரும்பையும் கொடுத்து கடிகை துட்டியும் கொடுத்தா எங்க உன் காலை காட்டு.
அதான் இது.
ஓ, இங்க வச்சிருக்கியா? இப்போதைக்கு தொட்டு கும்பிட்டுக்கிறம்மா.
பின்னாடி என்ன செய்ய போற?
உனக்கு கோயிலே காட்டுறாம்மா.
கோயில.
யார் நீ?
ஓம் சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே மகாகணபதிம் தயாமி. ஓம் விநாயகாய நமஹ, விக்னராஜாய நமஹ, சுப்பதாய நமஹ.
யாரா நீ? என்னையே இப்படி பண்ண? கல்யாணம் நடக்க வேண்டிய நேரத்துல என்ன இப்படி பண்ணிட்டியே. அப்படி நான் அவருக்கு என்னடா பாவம் செஞ்ச?
நமக்கு இந்த பாவ புண்ணியத்தை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது. 500 ரூபாய் கொடுத்து உன்னை கெடுக்க சொன்னாங்க, கெடுத்துட்டேன். என்னன்றதுக்கு
பணம் கொடுத்து கெடுக்க சொன்னாங்களா? யார் சொன்னது?
யார் சொன்னதா? நல்ல கதையாகுதே. வேலை கொடுத்தவனுக்கே வேட்டு வைக்க சொல்றியே. வேட்டு கூட வைப்பேன், ஆனா வெளியில சொல்ல மாட்டேன். துட்டு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வேன், அதான் நம்ம கேரக்டர். புரியுதா?
என்ன வேணாலும் செய்வியா? இதே காரியத்தை உன் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் செய்வியா?
இந்த டைலாக் எல்லாம் நம்மளாட்ட விடாதுமா. ஏன்னா நம்ம கூட பிறந்த பொம்பளையே கிடையாது, தெரியுமா உனக்கு?
உன்னை பெத்தவளும் ஒரு பொம்பளை தானே.
பெத்தவளை பத்தி பேசுன பேஜாராயிடுவ நீ. எவங்கிட்டயோ திருட்டுத்தனமா படுத்து பெத்து என்ன அனாதாக்கிட்டு போனாலே அந்த திருட்டு முண்டை மட்டும் என் கையில கிடைச்சா கைமா ஆக்கிடுவேன், கைமா. ஒழுங்கா பிறந்திருந்தா நான் எதுக்கு இப்படி துட்டுக்கு மாரடிக்க போறேன்?
யாரும் 500 ரூபாய் கொடுத்தாங்கன்னு என்ன இப்படி பண்ணிட்டியே. நான் 1000 ரூபாய் கொடுத்திருந்தா என்ன விட்டுருப்பியா?
மிஸ் பண்ணிட்டிய. முதலே உனக்கு இந்த புத்தி எங்க போச்சு? அதான் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. இதே கண்டி நீ 1000 ரூபாய் கொடுத்திருந்தேன்னு வச்சுக்கோ, அதுல வெறும் 25 ரூபாய் செலவு பண்ணி இதை விட மஜாவா இருந்திருப்பேன். நமக்கு என்ன இதுவா முக்கியம்? நமக்கு வேண்டியதெல்லாம் மால், துட்டு, டப்பு, பைசா, மொத்தத்துல பணம்.
எல்லாரும் ஓடியாந்து இந்த அசிங்கத்தை பாருங்க. கல்யாண பொண்ணு அலங்கோலமா இருக்கிறா, எவனோ ஒரு பொறுக்கி பைய அவகிட்ட பேசிட்டு இருக்கான்.
உன் மனசுல கொஞ்சம் கூட ஈரமே இல்லையா?
ஈரமா? இருந்த ஈரம் எல்லாம் அழுது அழுது வத்தி போச்சு. நான் அழுதப்ப யாருக்குமே கவலை இல்லை. இப்ப யாரு அழுதாலும் எனக்கும் கவலை இல்லை. மனசு மரத்து போச்சு. இப்ப இருக்கிறது வவுறு ஒண்ணுதான். சம்மந்தி வீட்டுக்காரன் கதவு தட்டுறான். பட்டா மா வந்து கேட்டாங்கன்னா ட்ரெஸ் மட்டும் தான் கலைஞ்சிருக்கு, கற்பு அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி கமுகமா கல்யாணம் பண்ணிக்கோ. உன்ன மாதிரி பொண்ணுக்கு தான் அது ரொம்ப சாதாரணமான விஷயமாச்சே.
வாடா வா, நீயும் உன் பங்குக்கு ரெண்டு வார்த்தையை சொல்லி காரி துப்பிட்டு வா.
உனக்கும் இப்போ நடந்து போன தவறுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? வந்தவன் யாருன்னாவது உனக்கு தெரியுமா? ஓகே, சீக்கிரமா தலைமொழிகிட்டு வா. முகூர்த்த நேரம் முடிய போகுது. நான் தாலி கட்ட தயாரா இருக்கேன்.
Very good. மாப்பிள்ளைன்னா நீதான் மாப்பிள்ளை.
என்னடா அறிவு கிட்ட நம்ம பேசுற? புரட்சி செய்றீங்களா? புரட்சி கெட்டு போன பொண்ணுக்கு தாலி கட்டுறேன்னு.
ஏண்டா டேய், இதுக்காகவா நாங்க உன்னை டாக்டருக்கு படிக்க வச்சோம்?
அதானே, இப்ப மரியாதையா என் கூட வரல, நீ எனக்கு மகனே இல்லைன்னு சொல்லிட்டு போடுவோம்.
இப்ப நான் உங்களுக்கு மகனா இருக்கிறத விட இங்க ஒரு மனுஷனா இருக்கிறதா முக்கியம்பா. எதிர்பாராத விதமா ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டா அதுக்கு காரணம் யாருன்னு கண்டுபிடிக்கிறத விட அந்த காயத்துக்கு மருந்து போட பார்க்கணும். அதான் ஒரு டாக்டரோட கடமை. நானும் இப்ப அதான் செய்ய போறேன். நீ எழுந்துருமா.
உங்களை ஒரு நல்ல மனுஷனா மட்டும் இல்ல, தெய்வமாவே மதிக்கிறேன். இப்படிப்பட்ட உங்களுக்கு மனைவி ஆகிற தகுதிய கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இழந்துட்டேன். இந்த குற்ற உணர்ச்சியோட நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் மனசாட்சியே என்னையும் உங்க சந்தோஷத்தையும் முழுசா சாகடிச்சிடும். அதை விட நான் இப்படியே இருந்துட்டா நடந்து போன தவறுக்கு நான் காரணம் இல்லைங்கிற ஒரு சின்ன மன நிம்மதியாவது எனக்கு மிச்சம். என்னை இப்படியே விட்டுருங்க.
இப்போ உனக்கு இருக்கிற மனநிலையில நீ எடுத்த முடிவு தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு கூட எது சரின்னு தெரியல. ஆனா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறது மட்டும் தப்புன்னு தெரியுது. என்ன மன்னிச்சிருங்க.
அட பாவி, ஒரு பொண்ணோட வாழ்க்கையே பாழடிச்சிட்டியே. நீ செஞ்சிருக்கிற பாவத்துக்கு
நானே தண்டனை அனுபவிச்சு.
பாவம் செய்யறவங்களுக்கெல்லாம் உடந்தையா இருக்கிறதே பாவங்கிறது எனக்கு இந்த தண்டனை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. ஒரு சின்ன தகராறுல அந்த அன்னபூரணி என் மூஞ்சில ஆசிட்டு தூக்கி ஊத்திட்டா. இனிமேலாவது மனுஷனா இருப்போம்னு தான் அங்கிருந்து நான் வந்துட்டேன்.
நீ தெரிஞ்சிட்டா மட்டும் அந்த பொண்ணோட வாழ்க்கை திரும்பியா வரப்போகுது.
பாவம் செஞ்சவனே பிரார்த்தனை செஞ்சா நிச்சயம் பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த பொண்ணு சந்தோஷமா வாழணும்னு நான் சாகிற வரைக்கும் ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். என்னால முடிஞ்சது அவ்வளவுதான்.
நீ எழுதுற கதை என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா உனக்குள்ள இவ்வளவு பெரிய கதை இருக்குன்னு எனக்கு இப்பதாம்மா தெரிஞ்சது.
என்னய்யா திடீர்னு சம்பந்தம் இல்லாம பேசுற?
உனக்கும் அந்த எதிர்விட்டு ரவுடி பயலுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரிஞ்சுக்கிட்டு தாம்மா பேசுறேன்.
யாரையா சொன்னாங்க?
யார் சொன்னாங்கிறது முக்கியம் இல்லை. ஆனா நீ எடுத்த முடிவு தப்புமா. எந்த பொண்ணுக்குமே நடக்கக்கூடாத கொடுமை உன் கல்யாணத்துல நடந்திருக்கு. அதையும் மீறி அந்த மாப்பிள்ளை உன்னை ஏத்துக்கிறேன்னு சொன்னப்போ வேண்டான்னு சொல்லி உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல வாழ்க்கையை நீயே பாழாக்கிட்டியம்மா.
இல்ல ஆயா, அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்கு கெட்டு போனவங்கிற பேரோட பொண்டாட்டியா வாழ்றதை விட ஏன் எனக்கு எடுத்தவனுக்கே ஒரு நல்ல பொண்டாட்டியா வாழக்கூடாதுன்னு தான் இங்க வந்தேன்.
நீ சொல்றத பார்த்தா கெடுக்கப்பட்ட எல்லா பொண்ணுங்களுமே தன்னை கெடுத்தவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்தாலும் பரவாயில்ல, அவனோட வாழணுங்கிறதா சரிங்கிறியா?
இதுதான் சரின்னு நான் சொல்லல ஆயா. ஆனா அந்த அதிர்ச்சிக்கு அப்புறம் எந்த ஒரு சராசரி பொண்ணா இருந்தாலும் தற்கொலை பண்ணிட்டு செத்துருப்பா. கொஞ்சம் புத்திசாலி பொண்ணா இருந்தா அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்திருப்பா. நான் தற்கொலை பண்ணிக்கிறதுனாலயோ அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுனாலயோ எனக்கு ஏற்பட்ட அவமானம் போயிடுவா போகுது.
அதுக்காக உனக்கு கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாத ஒரு பொறுக்கி கூட வாழ போறேன்னு சொல்றியம்மா. உன் குடும்ப கௌரவம் என்ன ஆகும்?
கல்யாண வயசுல மக இருக்கும்போது மக வயசுல இருக்கிற ஒரு பொண்ணை நானாந்தாரமா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரு எங்க அப்பா. என் கல்யாணம் நின்னு போனதை பத்தி கூட கவலைப்படாம புது பொண்டாட்டிய கூட்டிட்டு ஹனிமூனுக்கு போயிருக்காரு. அந்த பொறுப்பில்லாத அப்பாவோட வாழ்றதை விட நீ சொன்ன இந்த பொறுக்கியோட வாழ்றது எவ்வளவோ மேல்.
எல்லாம் சரிதாம்மா. ஆனா எந்த நம்பிக்கையில அவனை திருத்திட முடியும், மனுஷனை மாத்திட முடியும்னு நினைக்கிற?
உன் கழுத்துல வெறும் மஞ்சக்கயிறை மட்டும் கட்டிட்டு மறுநாள் காலையில உன் உடம்புல இருந்த எல்லா நகையும் திருடிட்டு போன புருஷன் இப்போ உயிரோட இருக்கானா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனா இன்னும் அவன் கட்டின தாலியை சுமந்துகிட்டு என்னைக்காவது ஒரு நாள் அவன் திரும்பி வருவான், திருந்தி வருவான்னு நீ எந்த நம்பிக்கையில காத்துட்டு இருக்கியோ அதே நம்பிக்கையில தான் நானும் காத்துட்டு இருக்கேன். ஆயா, உன் மனசை புண்படுத்தணுங்கிறதுக்காக அப்படி சொல்லல ஆயா. ஒரு பொண்ணோட மனசை உன்னால புரிஞ்சுக்க முடியும்னு தான் அப்படி சொன்னேன்.